முதல்ல பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. மீடியா, மக்கள் எல்லாருமே வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. எப்போவுமே நான் படம் எப்படி சொல்கிறது, என்னோடய ப்ரொடியூசர்ஸ் தான் முதல்ல காட்டுவேன். என்னோடய எல்லா படங்களுக்குமே அப்படி ப்ரொடியூசர்ஸ்ட்டை காமிச்சதுக்கப்புறம் அவங்க பெரிய நம்பிக்கையோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பயப்படுறதும் ஒருத்தங்க ப்ரெஸ்ஸு. ஏன்னா ஒரு சமூகம் சார்ந்த படங்கள் எடுக்கும்போது பத்திரிகையாளரோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பத்திரிகையாளர்கள் திட்டி ஓடின படங்கள் இங்கே இருக்குது. பத்திரிகையாளர்கள் வந்து இதெல்லாம் படமானு கேட்டு மக்களுக்கு உண்டான படங்கள் இருக்குது. ஆனால் சமூகம் சார்ந்து சமூகம் ஒரு அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது நமக்கு யோசிக்கிறது என்னன்னா, பத்திரிகையாளர்களும் அதை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அவங்க அந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு போனாதான் அந்த படம் மக்கள்கிட்ட போய் முழுமையாக போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அப்படி இந்த ஒவ்வொரு படத்தையும் நான் பத்திரிகையாளர்கிட்ட ஷோ போடும்போது வெளியே எக்ஸாம் எழுதின பையன் மாதிரி நின்றுருக்கேன். இன்னைக்கும் அந்த அஞ்சாவது படம், 4 படம் ஹிட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த அஞ்சாவது படம் நான் நின்ற இரவு எனக்கு தெரியும், அந்த தவிப்பு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த பத்திரிகையாளர்களுக்குள்ள என்னென்ன யோசனைகள் ஓடிட்டு இருக்குன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் அந்த ஷோ அந்த முடிஞ்சு வெளியே வரும்போது இங்கே கொடுத்த அதுதான் அந்த அந்த இரவு வந்து மறக்கவே முடியாது. அந்த வெற்றியே என்னோட அந்த இரவு தான் நான் வாழ்க்கை தூங்கணும்னு நினைக்கிறேன், நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். நன்றியும் அன்பும். அப்புறம் எல்லா வெற்றியும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சீரியஸாகவே நான் பேசிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கு. எப்படா சந்தோஷத்தை கொண்டாடுறதே தெரியல எனக்கு. அந்த பாயிண்டே மறந்து போச்சு. எப்படி ஜாலியாக பேசுறதுனே மறந்து போச்சு. ஏன்னா எல்லாமே கேள்வியும் அப்படி இருக்கு, சொல்ற பதிவும் அப்படி இருக்கு, எடுக்கிற படமும் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட இன்டர்வியூல ஏதாவது வந்தால் எங்கள் வீட்டில் பார்க்கறதே கிடையாது, அப்படி ஆயிடுச்சு. நானே அது அந்த இன்டர்வியூ போடுமா அப்படின்னா என் பொண்ணு திட்டி விட்டுறதா, நீ ஏதாவது திட்டி வச்சிருப்ப, சண்டை போட்டு வச்சிருப்ப, அது எதுக்கு பார்க்கணும்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் டீம் இந்த படம் மற்ற படத்தோட இந்த படம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த படத்துல இருக்கவங்க எல்லாருமே என்னை ரொம்ப நம்பினாங்க. அவங்க வாழ்க்கையை என்கிட்ட கொடுத்தாங்க. அது துருவா இருக்கட்டும், நிவாசா இருக்கட்டும், எழிலா இருக்கட்டும், சக்தியா இருக்கட்டும், என்னோட ஆர்ட் டைரக்டரா இருக்கட்டும், நடிகர்கள் ரதிஷாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பொதுவாக என்ன அப்படின்னா இது ஒரு பெரிய ப்ரெஷர் இந்த படத்தை எப்படி எடுக்க போகிறோம், ஸ்கிரிப்ட் எப்படி அப்படிலாம் பயமே எனக்கு இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் பிளாங்காக நம்பி ஒரு டேரக்டரை நம்பி நம்ம ஒப்படைக்கணும்னு வராங்கல்ல, இது வந்து ஸ்பாட்ல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஏதோ முக்கியமான வெற்றி படத்தை நடிச்சிட்டு இருக்கோம்னா டெய்லி ஸ்பாட்ல எல்லா ஃபேஸ்லையும் அது இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கே பயமா இருக்கும். இந்த ப்ரொடியூசர் பார்க்கும்போது கூட பயம் வராது, என்னோட நடிகர்களை பார்க்கும்போது பயமா இருக்கும். அவங்க உறுதியாக நம்புவாங்க இந்த படம் நல்ல படம், அந்த படம் ஹிட்டு அப்படின்னு நினச்சிட்டு ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்ல இருந்து நம்பிக்கிட்டு நம்ம கூடவே சுத்திட்டு இருப்பாங்க. நமக்கு தான் தெரியும், டேய் இது எவ்வளோ கஷ்டம், இது நல்லா வந்தா தாண்டா அந்த படம் நல்லா வரும், நீ நம்புறதுனால படம் நல்லா வந்துடாது, நீ நம்பி உழைச்சாதான் நல்லா வரும்னு சொல்லி நிறைய சண்டை போட்டு தான் வேலையெல்லாம் வாங்கியிருக்கோம்.
அதில் முக்கியமாக சொல்லணும்னா துருவோட முதல்ல இருந்து அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா துருவ் வந்து ஒன்னே ஒன்று தான் சொன்ன துருவிட்ட, துருவ் நான் அந்த படத்தை பண்ணக்கூடாது, அப்படி இந்த படம் வந்து இந்த கதையை பண்ணக்கூடாதுன்னு நான் முடிவாக இருந்தேன். ஃபஸ்ட்டு ரஞ்சித் நாட்ட கூட சொன்னேன் நான், இந்த படம் பண்ண வேண்டாம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நிறைய உழைப்பை கேட்கும் போல இருக்குது, கூட இருக்கிறவங்க வீட்டில் நம்ம எப்படி வேலை வாங்க போகணும்னு தெரில. சாதாரணமாக ஒரு சினிமா எடுக்கும்போது நம்மளோட பெர்ஃபார்மன்ஸுக்காகவும் நம்மகிட்ட இருக்க அரசியலுக்காகவும் அவங்ககிட்ட புரிய வச்சு அவங்ககிட்ட வேலை வாங்குறது சிக்கலாக தான் இருக்குது. பட் இது உடல் உழைப்பு கேட்குற படமாக இருக்குது. இந்த உடல் உழைப்பு கேட்குற படத்தில் நான் வந்து என்னோட எமோஷ்னல், என்னோட பொலிட்டிக்கல், இதுக்குள்ளே என்னோட விஷுவல்ஸ், இதை தாண்டி ஒரு கொடூரமான உழைப்பு தேவைப்படுது. இது எப்படி நான் ஆர்டிஸ்ட்டை கன்வே பண்ணி வாங்குறது, இதுக்கான கால அளவுலாம் செட் ஆகுமா, இடையில ஏதாவது கான்ஃப்ளிக்ட் வந்துட்டா ஒருத்தரோட வாழ்க்கைக்கு எடுத்த மாதிரி ஆயிடுமே அப்படிங்கிற பயம்லாம் இருந்துச்சு எனக்கு. அப்போ ரஞ்சித் அண்ணா சொன்னாரு, இதை பண்றா அப்படின்னா முடியும், பண்ணு பண்ணுன்னு சொன்னாரு. அப்போ துருவத்தை நான் சந்திச்சு சொன்னேன், இந்த மாதிரி நம்ம பண்ணலாம், பட் ஆனால் ஒரே விஷயம்தான், முழுசா நீங்கள் நம்பணும், Mari Selvaraj அப்படிங்கிற ஒருத்தனை நீங்கள் நம்பணும். அவன் வந்து வாக்கை காப்பாற்றுவான், நம்ம என்ன நினச்சி போகிறோமோ அதை முழுசாக நமக்கு அதை கொடுப்பான்னு நீங்கள் நம்பணும். ஃபைனலி அந்த ரிசல்ட் நான் சொல்லவே மாட்டேன், அந்த ரிசல்ட் நான் சொல்லவே முடியாது, அது ஆடியன்ஸ் தான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். அதை நம்புனா நீங்கள் வாங்கலாம், இல்லைன்னா அந்த படம் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். 2.5 வருஷம் அதுக்காக நம்பி உட்காந்துருந்தாப்புல. அந்த நம்பிக்கை தான் இந்த படத்தோட ட்ராவல். அந்த நம்பிக்கை இல்லைன்னா அந்த படம் தொடங்கப்பட்டதே இருக்காது. ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஹீரோவை முழுசாக நம்பும் போது அது என்ன மேஜிக் நடக்கும் அப்படிங்கிறத நான் அந்த படத்தோட வெற்றியின் மூலமாக உணர்றேன். இந்த படம் முழுக்க முழுக்க என்னை எல்லாரும் நம்புனதுக்கப்புறம் இந்த படத்தோட அவுட்புட்டு, இந்த படத்தோட Mari Selvaraj ஓட சினிமாவில் இது கொஞ்சம் பெஸ்ட்டு, இது பெஸ்ட்டாக இருக்குது, அவரோட ஃபிலிம் லாங்குவேஜ் மாறி இருக்குது, அவரோட விஷுவல் சென்ஸ் அப்படி இப்படின்னு ஒரே இடத்து இது எல்லா பாராட்டுக்கும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு நான் யோசித்தேன் அப்படின்னா, எனக்கே வந்து அப்படியா அப்படியா அப்படின்னு யோசிக்கும் போது ஒரே ஒரு காரணம், என்கிட்ட இருக்க எல்லாரையும் நம்புனாங்க. முழுக்க முழுக்க என்னோட வார்த்தையை மட்டுமே அவங்க கேட்டு, அதாவது ஜட்ஜ்மெண்ட், அதாவது முடிவெடுக்கிற இடம் எனக்கு கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒருத்தன் முழுசா நம்பும்போது நமக்கு வந்து அவங்கள இன்னும் திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு நம்ம நம்புறாங்க அப்படிங்கிறதுக்காக இறங்கி வேலை பார்த்தது அந்த படம். இந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி அடைந்ததுக்கு காரணம் அவங்களோட உழைப்பு தான். முக்கியமாக அது சொல்ல வேண்டியது வந்து துருவ் சொல்லிட்டு நான். அடுத்து பசுபதி சார். பசுபதி சார் வந்து இந்த கேரக்டர் யார் பண்ணலாம்னு முடிவு பண்ணும்போது நான் முடிவு பண்ண இந்த ஏன்னா மண்டைக்குள்ள மட்டும் தான் இருந்துச்சு, இந்த படத்துல 2 ஹீரோ அப்படின்னு என் மண்டைக்குள்ள எப்பவுமே இருந்துச்சு. அது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்னொரு ஹீரோ தேடியே போயிட்டு இருந்தேன். எஸ் எஸ் சூர்யா சார்ட்ட கதை சொன்னேன், விஜய் சேதுபதி சார்ட்ட கதை சொன்னேன், அப்புறம் நைஸாக விக்ரம் சார்ட்டே துண்டை போட்டேன், இந்த ப்ராஜெக்டை பெருசாக்கணும்னு சொல்லி. யாரெல்லாம் கண்ணுக்கு ஹீரோவா பெரிய ஹீரோக்கள் இருப்பாங்களோ அவங்களாம் உள்ள கொண்டு வர ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த அப்பா வந்து ஹீரோவாகவே எனக்கு தெரிஞ்சுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், நான் வந்து நம்ம ஏன் வந்து ஒரு ஹீரோவை தேடிக்கிட்டே இருக்கோம், ஒரு ஹீரோ உருவாக்குற ஆளை தான் தேடணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருந்துச்சு எனக்கு. ஏன்னா சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கல எனக்கு. அப்போ தான் நான் வந்து பசுபதி சார் முடிவு பண்ணேன். பசுபதி சார்கிட்ட போய் கதை சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் பசுபதி சார், ஏன்னா இது இந்த கதையை சொல்லும் போதே இந்த கதையை கேட்டு முடித்த உடனே நான் பண்ணுற மாதிரின்னு சொல்கிறேன் அந்த பாயிண்ட்ல வந்து அதுக்கப்புறம் நீ நம்புனது, நீ ரெடி பண்ணது, என் ஸ்பாட்டுக்கு வந்தது. எனக்கு ஒரு பையன் வந்துட்டே இருந்துச்சுன்னா பசுபதி சார், அமீர் சார்லாம் நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னால இவங்க சீனியர் ஆர்டிஸ்ட்டு. சீனியர் ஆர்டிஸ்ட்டை வேலை பார்க்கும்போது நான் வந்து என்னோட ஸ்பாட்டில் வந்து எல்லாத்தையும் மறந்துடுவேன். மறந்துடுவேன் மீன்ஸ் நான் என்ன வாழ்க்கைங்கிறதே மறந்துடுவேன். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை தப்பாக நினைப்பாங்க, என்ன இவன் ஓவரா பண்ணுறான், இவ்வளோ வேலை பார்க்குறான், இப்படி பண்ணுறான், அப்படி பண்ணுறான் யோசிச்சுப்பாங்கன்னு பயந்துட்டே இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு இவங்க எல்லாருமே என்னோட உழைப்பை ரசிச்சிருக்காங்கன்னு சொல்லி, என்னோட உழைப்பை சைக்கோத்தனம்னு சொல்லி கிளம்பி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க, என்னை விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா உழைப்பு ஜெயிச்சாதான் அதுக்கு வேல்யூ, உழைப்பு தோத்துருச்சு அப்படின்னா அதை சைக்கோன்றுவாங்க. என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல வந்து நடந்துகிட்டே இருக்கு எனக்கு. பட் என்னோட உழைப்பை வந்து முதல்ல ரசிச்சவங்க என்னோட senior sir Ameer sir, Lal sir, Pasupathi sir, இவங்க 3 பேருமே அவ்வளோ சுதந்திரமாக என்னை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நான் என்ன இழுப்பு இழுத்தாலும், நான் என்ன சொன்னாலும், இந்த லாஸ்ட் சீன் எடுத்துட்டு இருக்கும்போதெல்லாம் பசுபதி சார் காய்ச்சல் நினைக்கிறேன். என்ன சார், அந்த வயக்காட்டில் இறங்கி அந்த நல்ல சென்னையில் மழைக்காலம், அது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, இடையில இடையில எடுக்கிறோம், நடுங்கிக்கிட்டே இருந்தாரு. நான் நிறைய டேக் போனேன், சார்ட்டை வந்து மாற்றி மாற்றி எடுத்தேன். அவர் அன்னைக்கு அந்த ஷூட் முடிச்சுட்டு நேராக ஹாஸ்பிட்டல் தான் போய் அட்மிட் ஆனாரு. சாரி சார், அன்னைக்கு நான் உங்களோட சாரியும் கேட்கல, ஒன்றும் கேட்கல, அது எனக்கு தெரியல, அன்னைக்கு முடிச்சு ஆகணும்னு சொல்லி பண்ணேன். நீங்கள் எனக்கு பொறுத்துக்கிட்டு இந்த ஃபுல்லாக பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அமீர் சார் ராட்சசன் நினைப்பேன் நான் எப்பவுமே அவரை. நம்ம உழைக்கிற உழைப்போம், நடக்க நடக்கட்டும்னு வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது தான். நிறைய விஷயங்கள் அவரோட மேக்கிங்லாம் பார்த்துட்டு நான் வந்து யோசிப்பேன். ஒரு சினிமாவை ஒருத்தர் வந்து நம்ம இன்னொருத்தர் பண்ண போது கிடையாது அந்த கதையை, அந்த கதைக்கு எவ்வளோ உழைக்கணுமோ அவ்வளோ உழைச்சி கொடுப்போம் அப்படின்னு பண்ணுறதுக்குள்ள அது அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது. அந்த திமிரு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த திமிர்லேருந்து எடுத்துக்கிட்டது தான். அவர் தான் வேணும்னு எடுத்துக்கிட்டு நின்றோம் ஸ்கிரிப்டுக்காக. தலைவர் வரல, தலைவர் வரலன்னா தலைவர் நான் கூப்பிடல, அதித்தி சொல்லிச்சு இல்லை அதித்தி ஒரே நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. அப்போ என்ன சொல்றது, அமீர் சார் வேற உள்ள வரமாட்டாரும் பயமா இருந்துச்சு எனக்கு. அது காரணம் அமீர் சார் சுற்றி நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த பிரச்சனைகளோட எப்படி ஸ்பாட்டுக்கு வருவாரு, ஃபாலோ ஆவாருன்னு டவுட் இருந்துச்சு. நான் உறுதியாக நம்பினேன், நம்ம நம்புற ஆர்ட் ஃபார்ம், அந்த சும்மா ஒரு கிரிஞ்சி டைலாக் தான், நம்ம நம்புற ஆர்ட் ஃபார்ம் உண்மைன்னா அந்த ஆர்ட் ஃபார்மே அவங்களை கூட்டிட்டு வரண்டா அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கிரீன் மேட் வைங்கடா அப்படின்னு சொல்லி 60 நாளும் கிரீன் மேட்லேயே ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கிரீன் மேட்ல யார் வரா யார் வரான்னு கேட்டுட்டே இருக்காங்க. அதை சொல்றதுக்கும் பயமா இருக்கு, அமீர் சார் வரான்னு சொல்றதுக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக தகவல் கிடைச்சிச்சு, அமீர் சார் வரப்போறான்னு சொல்லி அப்ளாஸும் மீனம் ஸ்டுடியோஸும் முடிவு பண்ணி சரி கொடுக்குறோம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அமீர் சார் வந்தார். அந்த படத்தோட ஒரு ஆன்மா உள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஏன்னா எனக்கு தெரியும் இந்த அமீர் சார் ஏன் இவ்வளோ அமீர் சார் பற்றி நான் பேசணும் தெரியல, ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்குது. அந்த கேரக்டர் உள்ள அமீர் சார் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த படத்தோட வேகம், இந்த படத்தை எடுக்கிறதுக்கான நோக்கம் எனக்கு முழுசாக நிறைவேறின மாதிரி தோணுச்சு. ரொம்ப நன்றி சார். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னோட எமோஷனலை புரிஞ்சுக்கிட்டு நடிச்சீங்க. எமோஷனல்னா ஒரு டைரக்டரோட எமோஷனல் மட்டும் இல்லை, பொதுவாகவே மாரி செல்வராஜ்ங்கிறவன் இந்த படம் ஏன் எடுக்கிறான் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு, இந்த கேரக்டர் நம்மளை ஏன் சூஸ் பண்ணான், இந்த கேரக்டர் அவன் எவ்வளோ நேசிக்கிறான், இதுதான் தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணாரு. அதனால தான் அந்த அவுட்புட் கிடச்சி. அந்த பாம் ஷாட் கூட சொன்னாங்கல்ல, அது எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க, அது என்ன எப்படி நடிச்சாருன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் அது அமித்ஷா தான் நடிச்சாரு அப்படின்னு சொல்லி. அது அங்கே தான் அப்படியே தான் எடுத்தோம். எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. ஓகேவா சார் நான் கேட்டேன். ஓகே நீ எடுத்தோம். இது வரைக்கும் எங்கிட்ட வந்து அன்கான்ஃபிடென்ட்டாக அவங்க அன்கம்ஃபர்டபுளாக எனக்கு பேசவே இல்லை. இப்போ வரைக்கும் நீ ரசிக்கிறாரு, என்னை கொண்டாடுறாரு. ரொம்ப நன்றி சார். அப்புறம் வந்து லால் சார், இந்த மூணு பேரும் முக்கியமானவங்க. Pasupathi sir, Lal sir, Ameer sir, மூணு பேரும் முக்கியமானவங்க. லால் சார் வந்து இந்த கேரக்டர், லால் சார் எப்படி அமீர் சார் கேரக்டர் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதில் லால் சார் கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது காரணம் மனத்து கணேசன் தான். எனக்கு அமீர் சார் கேரக்டர் ரொம்ப முக்கியம், ரொம்ப சோல். நான் அதை பார்த்தே வளர்ந்த ஒருத்தன், அதை நம்பியே வளர்ந்த ஒருத்தன். மனத்தி கணேசன் அப்படிங்கிறவர் வந்து லால் சார் கந்தசாமி கேரக்டர், அந்த கேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த கேரக்டரை நேசிச்சு அந்த கேரக்டரில் வளர்ந்த ஒருத்தர், அதை நம்பி வாழ்க்கையை ஒப்படைச்ச ஒருத்தர். இப்படி ரெண்டு பேரும் நான் மிக்ஸ் பண்ணுறேன். அமீர் சார் மனத்தி கணேசனையும் மாரி செல்வராஜையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கதை பண்ணுறேன்னு தான் பண்ணுறேன். அப்படிங்கும்போது இந்த ரெண்டு கேரக்டர் தான் என்னோட emotional. Lal sir character, Ameer sir character, Kandasamy, Pandiarajan. இந்த ரெண்டு கேரக்டருக்குள்ளேயும் இந்த ரெண்டு பேரோட ஆன்மா இருக்குது. இந்த ரெண்டு கேரக்டரையும் ரெண்டு பேருமே நேசிக்கிறோம். அந்த ரெண்டு கேரக்டரையும் நான் பயங்கரமாக சப்போர்ட். இந்த ரெண்டு கேரக்டர் தான் இந்த படம் எடுப்பதற்கான முழு ஆன்மா எனக்கு தெரியும். அதனால அந்த கேரக்டர் டிசைன் பண்ணதுக்கு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த கேரக்டர் லால் சார் பொருத்தமாக அமைஞ்சாரு. அவரும் இந்த கதையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாரு. ரொம்ப முக்கியமானது, அந்த டைலாக்ஸ் எடுக்கும்போது லால் சார்கிட்ட வந்து நம்ம என்ன டைலாக்கை வாங்கி இந்த படத்தை ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஏன்னா அந்த அமீர் சாருக்கும் லால் சாருக்கும் பேசக்கூடிய டைலாக் தான் அந்த படத்தோட மையம்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் கிட்டானோட வாழ்க்கை இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பேசி என்னவா முடிவுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் எனக்கு தெரியும். அந்த ரெண்டு விஷயங்கள் எழுதும்போது மட்டும்தான் நான் ரொம்ப இத்தனை நாள் கற்றுக்கிட்ட சினிமா கிராஃப்ட்டு, என்னோட வாசிப்பு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி என்னோட அறிவு, என்னோட ஒட்டுமொத்த என் ஊர் சார்ந்த பார்வை, இது எல்லாத்தையும் உள்ளே வச்சு அந்த கேரக்டர் டிசைன் பண்ணேன். அந்த கேரக்டர் ரெண்டுமே மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதும், அந்த ரெண்டு கேரக்டர் பக்கம் இருக்கக்கூடிய எமோஷ்னல் சண்டை, பகை, நியாயங்கள், தர்க்கங்கள், இது எல்லாமே ஒரு அளவுக்காவது புரிஞ்சு அது ஒரு சமநிலை நோக்கி நகர்ந்ததுக்கு அப்படிங்கிறதுக்கான வெற்றியாக தான் அந்த வெற்றியை நான் பார்க்குறேன். அதை நான் உணர்றேன். திருநெல்வேலி மண்ணிலிருந்து, திருநெல்வேலியில் சார் சொன்னார், நிறைய ரிப்போர்ட்டர் என்னை கேள்வி கேட்டாங்கன்னு. அவங்க கேள்வி கேட்கும்போது நான் தைரியமாக ஹேண்டில் பண்ணதுக்கான இதை கொடுத்தது அங்கே இருக்க மக்கள் தான். அந்த மக்கள் அந்த படத்தையும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அங்கே அந்த படத்தை கொண்டாடிக்கிற விதம் எனக்கு தெரியும். அதனால வந்து லால் சாருக்கு அந்த கேரக்டரை வடிவமைச்சு கொடுத்த லால் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இவங்க 3 பேர் முடிஞ்சிட்டாங்க. அப்போ ரஜிஷா சொல்லணும். ரஜிஷா வந்து இந்த கேரக்டர் வந்து நிறைய பேர்ட்ட நான் சொன்னேன், தமிழ் நடிகைகள்கிட்ட நிறைய பேர்ட்ட சொன்னேன். அதை வந்து அக்கா அப்படின்னால யாரும் பண்ணலன்ட்டாங்க. பண்ணுறேன்னு சொல்லிக்கலாம், வந்து கடைசி நாளில் பண்ணலன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப டவுட், கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இதுதான் இந்த படத்தோட முக்கியமான விஷயமா இருக்குது, இவ்வளோ விஷயம் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது இந்த படத்துக்கு அப்படின்னா சொல்கிறோம். எவ்வளவோ சொல்கிறேன், நான் புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டேன் நிறைய ஆர்டிஸ்ட்டை. Mari Selvaraj படம் ஓகே, பட் ஆனால் அக்காலாம் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு எனக்கு, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு கேரக்டர் கதாநாயகன் கூட காதலிச்சா மட்டும்தான் அது கதை சம்மந்தப்பட்ட கேரக்டர் நம்பக்கூடிய சூழலும் இருக்குமே அப்படின்னு எப்படி புரிய வைக்கவே தெரியல. ஏன்னா வாழையில அம்மா தான் கதாநாயகன் நான் நம்பிட்டு இருக்கேன். அதே மாதிரி என்னோட ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஒரு சினிமா நம்ம பார்க்குறோம், அந்த படம் பார்க்கும்போது முடிச்சுட்டு வெளியே போகும்போது ஒவ்வொரு பார்வையாளனுக்கும் எந்த கதாபாத்திரத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறானோ அந்த கதாபாத்திரம் தான் அந்த பார்வையாளனுக்கு அந்த கதையின் நாயகனோ நாயகியோ அப்படிதான் நான் நம்பி படம் எடுப்பேன். பட் இந்த கேரக்டர் யாரும் பண்ண மாட்டேன்னு சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் தான் ரஜிஷாவுக்கு ஃபோன் பண்ணேன். ரஜிஷா ஃபோன் அடிச்சுட்டு எனக்கு இந்த படம் பண்ணணும்னு சொன்னேன். அக்கான்னு சொன்னோடனே அவங்க வந்து யோசிக்கல, நான் பண்ணுறேன்னு வந்து பண்ணாங்க. நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க அவங்க இந்த படத்தில், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு ஒரு கேரக்டர் பண்ணும்போது பெரிய உழைப்பு போடுறதுக்குள்ள அது ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு நல்லா தெரியும். மென்டலாகவும் நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அனுபமாவை பற்றி சொல்லணும். அனுபமா நான் ஏன் சூஸ் பண்ணு எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க ரொம்ப நாள். ஏன்னா உங்களோட இது அனுபமா எப்படி இந்த படத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லி. இந்த படம் ஃபர்ஸ்ட் ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் வந்து வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவான கதை. ரஞ்சித் அண்ணாவுக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச கதை. இந்த கதை வந்து ஒரு 50 வயசு ஒரு கணவன் மனைவிக்குள்ள தான் தொடங்கும் இந்த பவுண்டட் முதல் ஸ்கிரிப்ட். அப்போ அந்த கணவன் மனைவி காதல் அந்த கதைகளுக்குள்ள தான் அது வந்து மீட்டெடுக்கப்பட்ட ஒருத்தரோட கதையாக தான் நான் முதல்ல எழுதியிருந்தேன் முதல்ல. அப்போ எனக்கு ரொம்பவே ஒரு கணவனை தூக்கி பிடிக்கக்கூடிய உடலாலும் உள்ளத்தாலும் அவனை என்ன சொல்றது மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வேணும். அதுல நிறைய நிறைய என்ன சொல்றது ரொம்ப ராவான சீன்ஸ்லாம் எழுதியிருந்தேன் நான், ரொம்பவே நிஜமான சீன்ஸ்லாம் எழுதியிருந்தேன். அதை தைரியமா பண்றதுக்கு நிறைய ஆர்டிஸ்ட்டை போனேன் நான். அந்த சீன்ஸ்லாம் சொல்லிட்டு அந்த சீன்ஸ் சொல்லும் போது நிறைய ஆர்டிஸ்ட் அவாய்ட் வந்து இல்லை இது பண்ண முடியாது சார்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த பவுண்டட் ஸ்கிரிப்ட் அப்படி இருந்துச்சு அப்போ. ஃபர்ஸ்ட் ரஞ்சித் அண்ணாவுக்கு பிடிச்ச ஸ்கிரிப்ட் இப்போ வரைக்கும் அதை நான் பண்ணல ஒரு வருத்தம். ஏன்னா அது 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 முழுக்க முழுக்க காதலால் நிரம்பி இருக்கும், அந்த கிட்டானோட காதலால் நிரம்பி இருக்கும். அதுக்கு தான் நான் அனுபவம் சூஸ் பண்ணது. அனுபவம் அந்த கதையை நான் சொல்லும் போது அவங்க சூப்பராக இருக்கு சார், நான் பண்றேன் சார்னு சொல்லிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் நான் பேசி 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 அது வேற இடத்துக்கு போய் அது பொலிட்டிக்கலாக வேற ஸ்டைலுக்கு போயிடுச்சு. அப்பவும் அந்த கதை அந்த அந்த ராணியோட கதாபாத்திரம் ரொம்ப சின்னதாயிடுச்சு. அந்த ஆனாலும் நான் மறுபடியும் அனுபவமாட்ட சொன்னேன், இது இப்போ பழைய மாதிரி இல்லை, ஆனால் இப்போ வேற மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் நீங்கள் பண்ண பெட்டராக்குன்னு தோணுது அப்படின்னு. அதுவும் நம்பி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அனுபமா உங்களோட உழைப்புக்கும் அந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து மதன் வந்து என்னோட கிட்டத்தட்ட என்னோட என்ன சொல்றது, மதன் எப்போ வேணாலும் கூப்பிட்டு எந்த கேரக்டர் வேணாலும் கூப்பிட்டு நடிக்க வைக்கலாம், அது எனக்கு நல்லா தெரியும். நான் வந்து யோசிக்கவே மாட்டேன். மதனை கூப்பிடுங்கடான்னு சொல்லுவேன். மதன் வருவார், நடிப்பார், போயிடுவார். சின்ன சின்ன கேரக்டரும் பண்ணியிருக்காரு, பெரிய கேரக்டரும் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணார். சந்தோஷம். அவருக்கு ஒரு விஷயம் நடத்தினா மதனுக்கு நான் கேரக்டர் கொடுத்ததுக்காக மதன் ஃபோன் பண்ணாரா இல்லையோ, சினிமாவிலேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி மதனுக்கு இந்த கேரக்டர் கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எனக்கு அதான் அப்பதான் ஆச்சரியமா இருந்துச்சு. மதன் சினிமாக்குள்ள எவ்வளோ பேர் சம்பாதிச்சிருக்காரு, எவ்வளோ நட்புகள் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி தலைவா சூப்பர் தலைவா மதனுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நன்றி மதன். அப்புறம் பிரபஞ்சன் அப்படின்னு சொல்லணும். முதல்ல இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சிருக்கேன். இதில் வந்து இந்த படத்தில் முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டியது கலையரசனுக்கும் ஹரிக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படத்தில் கலையரசன் வந்து துருவ கூட ஒரு 20 நாள் ட்ரைனிங் வந்தார். ஹரி நோய்க்கு 20 நாள் ட்ரைனிங் வந்தார். ரெண்டு கேரக்டர் நான் எப்படி துருவை கஷ்டப்படுத்தணும் அதே மாதிரி அவங்க ரெண்டு கஷ்டப்படுத்தினேன். ஆனால் எதிர்பார்க்காத விதமாக ஹரிக்கு வந்து காலில் அடிபட்டுடுச்சு, திருப்பி ரன் பண்ண முடியல. அந்த ஹரி பண்ண வேண்டிய கேரக்டர் தான் என்னோட அண்ணன் கண்ணன் பண்ணாரு. அந்த அனுபமாவோட அண்ணன் பண்ண கேரக்டர் ஹரி பண்ணிட்டு அந்த 4 நாள் ஷூட் பண்ணேன். 4 நாள் ஷூட்டிங்கில் அவருக்கு அடிபட்டுடுச்சு. திருப்பி அவருக்காக தான் வெயிட் பண்ணோம். ஆனால் அது சரி பண்ண முடியல. ஹரிக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு தெரியும் அது இந்த இப்போ உங்களுக்கு அது இந்த கேரக்டர் மிஸ் ஆனதில் ஒரு ஃபீல் இருக்கலாம், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பட் ஹரிக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி கலையரசன் தான் பிரபஞ்சன் கேரக்டருக்காக சூஸ் பண்ண ஒரு கிட்டத்தட்ட 20 நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தேன். அவருக்கும் இதே மாதிரி தான் அடிபட்டுடுச்சு. அப்போ இவங்க எல்லா கேரியரும் நம்ம காலி பண்ணுறோமோன்னு தோண ஆரம்பிச்சிச்சு எனக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் அடிபடுது, அடுத்து மூவ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பயத்தில் தான் நான் வந்து யாருக்கெல்லாம் உடம்பு யாருக்கெல்லாம் அடிபட்டா ஒன்றும் செய்யாதோ அந்த மாதிரி ஆளெல்லாம் கூப்பிடலாம்னு சொல்லி பண்ணி பிரபஞ்சன் கபடி பிளேயர்லாம் கூப்பிடலாம்னு சொல்லி எல்லா கபடி பிளேயரையும் கூப்பிட ஆரம்பித்தோம். கலையரசனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த வெற்றியில் உனக்கும் பங்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. பிரபஞ்சன் கலைப்பதாக வந்தவர் தான் பிரபஞ்சன். பிரபஞ்சன் நான் வந்து முதல்ல சொன்னது, கலை போயிட்டான், அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கப்புறம் எவ்வளோ அடி விழுந்தாலும் தாங்கக்கூடிய உடம்போட அதை புரிஞ்சுக்கிட்ட வாழ் வேணும். அதனால கபடி விளையாடுற ஒருத்தர் கூப்பிட்டுவாங்கன்னு சொல்லி பிரபஞ்சனை கூப்பிட்டோம். பிரபஞ்சன் நடிப்பு சொல்லி கொடுத்தோம். நடிப்பு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பிரபஞ்சன்கிட்ட ஒரு இயல்பு இருந்துச்சு. அந்த இயல்புக்குள்ள ஒரு புரிதல் இருந்துச்சு. அந்த புரிதலுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் என் கூட ட்ராவல் பண்ணாரு. ஒரு 3-4 நாள் தான் ஒரு ட்ரைனிங் கிளாஸ் போயிருப்பாரு. ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுத்தாரு இந்த பிரபஞ்சன். பிரபஞ்சன் வந்ததுக்கப்புறம் துருவுக்கு அது பயங்கர சப்போர்ட் ஆயிடுச்சு. பிரபஞ்சன் எனக்கு தெரிஞ்சு தெரியல என்னோட ஆர்டிஸ்டா தொடர்பாக நினைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் பிரபஞ்சன். அப்போ எல்லா நிறைய நடிகர்கள் எங்க ஊர்காரர்கள், அப்புறம் வள்ளி நாயகம் சொல்லலாம் கோச்சுக்குவாங்க தலைவர், ஓகேங்களா. அவன் வேற ஒரு படையை வச்சிருக்கான். அந்த படையை வந்து கமெண்ட்ல நம்மளை வந்து சாவடிக்குது. நீங்க எங்க அண்ணனுக்கு அது கொடுக்கல, எங்க அண்ணனுக்கு இது கொடுக்கல.
எல்லா நாளும் எங்கே போனாலும் இது அவன் அனுப்புனா அவன் தான் சொல்லி அனுப்புறானா இல்லை இது எங்கே நடக்குதுன்னே தெரியல. ஆனால் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப மரியாதையான பையன் மாதிரி நின்றுக்குவான், இப்படி பாவமாக நின்றுக்குவான். எனக்கு என்னோட பலம் சொல்லலாம் வள்ளி நாயகத்தை, கண்ணன் அண்ணனை, என் ஊர் மக்களை. ஏன் அப்படின்னா நான் படத்துக்கு போகும்போதே ஒரு வேளை என் ஆர்டிஸ்ட்டுக்கு என்னோட டீமுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்க டக்குன்னு அவனை உள்ளே கொண்டு வந்துடலான்னு சொல்லி எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க. பழைய ஆர்டிஸ்டே உங்களுக்கு இருக்காங்களே, அவங்களுக்கு நிறைய பேர் உங்க ஊருக்காங்களே இருக்காங்கன்னு கேட்டாங்க. நான் பிளான் பண்ணி தான் போக மாட்டேன், அவங்களாம் இருக்கவே கூடாதுன்னு தான் போவேன். ஏதாவது சிக்கலாயிடும், அப்போ அவங்களே உள்ளே வந்துடுவாங்க. அப்படி தான் வள்ளிநாயகம் உள்ளே வந்தாப்புல. வள்ளிநாயகம் எப்படி அமித்ஷார்கிட்ட வந்து மாஸ்டர் நிறைய அவார்டுகள் வாங்கினாரோ அது மாதிரி வள்ளிநாயகம் என்கிட்ட வந்து அதை பர்சன் எடுக்கும்போது நிறைய அவார்டுகள் வாங்கினாரு. அந்த விருதுகள் தான் அவங்க கொண்டு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது அவனுக்கு தெரியும் இந்த அப்புறம் அவனுக்கு புரிஞ்சுக்கிட்டான் அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நான் அவனோட உழைப்புக்காக தான் நிறைய ஷார்ட் எடுக்க ஆரம்பிச்சேன் அவனை. ஃபர்ஸ்ட் அந்த கேரக்டர் அப்படியே போயிடும். அப்புறம் தான் படம் எடிட் பண்ணி பார்க்கும்போது தான் இவனோட முகம் தேவைப்பட்டுட்டே இருந்துச்சு. எல்லா நாளும் ஷூட்லையும் அவனோட கோர்ஸை எடுத்துக்கிட்டே இருக்கும், சும்மா கூப்பிட்டு கூப்பிட்டு. அது மாதிரி அவனோட உழைப்பு பாராட்டப்படுறதுல கொண்டாடப்படுறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. எனக்கு என்னமோ அவன் நடிகனா தான் தொடருவான்னு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் எங்க பக்கமே வரமாட்டேன்றான். டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம், அவன் எங்க பக்கமே வரமாட்டான். அதாவது என் கூடவே இருக்கணும், அஸ்னேட் வேலை பார்ப்பாரு, ஆனால் நடிகனா தொடருவார். இப்படி இதுதான் இப்போ அவனோட பிளானா இருக்கு. வாழ்த்துக்கள். யாரும் சொன்னாங்க என்கிட்ட, அதாவது தமிழ் டைரக்டர் தமிழ் இருக்காருல்ல, அவர் மிஸ் பண்ற படங்கள்லாம் இவருக்கு போகும், இல்லது அவர் என்ன சொல்றது, அவர் சினிமா விட்டாருன்னா இவர் ஜெயிப்பாரு, இல்லை இவர் சினிமாவுக்கு போயிட்டாருன்னா அவர் ஜெயிப்பாரு, ஏதோ பேசிட்டு இருந்தாங்க என்கிட்ட. அப்படி ஒரு முகமா அவன் கிடைச்சிருக்கான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கண்ணன் எங்க அண்ணன், அவனும் ஒரு பெரிய உழைப்பை போட்டிருக்கான். அவனும் இந்த படத்துல என்கிட்ட நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கான். ஏன்னா இவங்க நான் அவார்டு கொடுக்க முடிஞ்ச உடனே அவார்டு கொடுக்க முடிஞ்ச ஆட்கள் இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் என்னோட கபடி பிளேயர்ஸ் எங்கள் ஊருக்காரங்க எல்லாருமே இந்த அவங்க என்ன அது கபடி படமாக இருந்தாலும் சரி, அது என்ன சொல்கிறது காதல் படமாக இருந்தாலும் சரி, நம்ம கூப்பிட்டா இப்படி தான் வேலை வாங்குவான்னு அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரிக்கு வேலை வாங்கணும் அவங்க எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் இந்த லிஸ்ட் நிறைய இருக்குது, அது வேண்டாம்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற நிறைய கிராமங்கள்லேருந்து கபடி பசங்க வந்தாங்க. நிறைய பேர் நடித்தாங்க, நிறைய பேர் ராத்திரி பகலாக என் கூட ட்ராவல் ஆனாங்க. அத்தனை பேர்த்துக்குமே நன்றி. ஏன்னா இது அத்தனையும் செட் பண்ணது கணேசன் தான். இந்த படம் நடக்கிறதுக்கான காரணத்தில் நான் வந்து முழுசாக நம்புனது கணேசன் இருக்காருன்னு சொல்லிட்டு தான். கணேசனை வந்து முழுசாக இந்த பசங்களை அப்புறம் செட் பண்ணி அவங்கள நம்பி அவங்க கிரவுண்ட் செட் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து கொடுத்து துருவ் வந்து அவங்களோட உழைப்பையும் அவங்களோட முழிப்பையும் பார்த்து தான் துருவுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ பசங்க இவ்வளோ வேகமாக வேலை செய்கிறானுங்க, விடிய விடிய முழிக்கிறானுங்க, கபடி விளையாடுறானுங்க, காலையில் சாதாரணமாக டயட்டுக்குள்ள சுற்றிட்டு இருக்கானுங்க, மறுபடியும் எடுபடி வேலையெல்லாம் பார்க்குறானுங்க, திருப்பி இப்போ கூப்பிட்டா ஸ்பாட்டில் போய் கபடி விளையாடுறானுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் துருவுக்கு உழைப்பினோட ருசி தட்டி தட்டி இவ்வளோ உழைப்புல இவ்வளோ ருசி இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவன் பயங்கரமாக உழைக்க ஆரம்பிச்சான். அந்த உழைப்போட வெற்றி தான் இந்த படத்துக்கோட மிகப்பெரிய பலமா இருந்துச்சு. அந்த துருவுக்கு உழைப்போட ருசியை சொல்லிக் கொடுத்த எங்க ஊர் மக்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா நான் சொல்லிக் கொடுத்தது அவனுக்கு ஆக்டிங், நான் சொல்லிக் கொடுத்தது அவனுக்கு வந்து என்ன சொல்றது நான் சொல்லிக் கொடுத்த எல்லாமே சினிமாவை, ஒரு சினிமாவுக்கு நீ தயாராகணும்னா உன்னோட மனசை எப்படி உன்னோட மனசை பக்குவப்படுத்தினேன். ஆனால் அதுக்கு ருசி நாக்கில் நான் தடவவே இல்லை. அதை தடவுனதுக்குள்ள என் ஊருக்காரங்க தான் சுற்றி எல்லாரும் டெய்லி உட்காந்து உட்காந்து அவனுக்கு தடவி விட்டுட்டே இருந்தாங்க. அவனும் நாக்கை சொட்டாங்கி போட்டு என்னை வந்துக்கிட்டே இருப்பான், சார் நான் அது பண்ணுறேன் சார், இது பண்ணுறேன் சார்னு சொல்லி அந்த அவனுக்கு பெரிய பலத்தை கொடுத்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க எல்லா கிராமத்து எல்லா கபடி பிளேயருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் ஸ்டேட் பிளேயர்ஸ், கபடி பிளேயர்ஸ், அந்த பிரபஞ்சன் டீமு, நிறைய நேஷனல் பிளேயர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இவங்க எல்லாருமே என்னைய தெரியாத நேஷனல் கபடி பிளேயர் கூட ஸ்பாட்ல இவன் தான் டைரக்டர், இவன் வேலை பார்க்குறான், இவன் ஒரு டைப்பாக தான் அலையிறான்னு சொல்லி என்னை நம்பி வெயிலில் கிரவுண்டில் விளையாண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து, ஏன்னா அவங்களாம் மேட்டில் ஆடுறவங்க, அவங்க வந்து வெறும் தரையில் விளையாண்டு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே நன்றி. இந்த படத்தோட வெற்றியில உங்க கண்ணுக்கு தெரியாத, உங்க கண்ணுக்கு தென்படாத எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேர் உழைப்பு சொல்லி மாளாது. ஏன்னா எல்லாரும் சொல்றோம், நீங்க உங்களுக்கு துருவோட உழைப்பு தெரியும், என்னோட உழைப்பு தெரியும், எங்க டீமோட உழைப்பு தெரியும். ஆனா இது அத்தனையும் தாண்டி பெரிய உழைப்பை போட்டது கண்ணுக்கு தெரியாத நிறைய இளைஞர்கள் தான். நிறைய பேர் இதில் வேலை செஞ்சிருக்காங்க, ராத்திரி பகலாக வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க அத்தனை பேர்த்துக்கும் எங்க டீம் சார்பாகவும் ரஞ்சித் அண்ணன் சார்பாகவும் நீலம் சுரேஷ் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன். மொத்தமாக நடிகர் நன்றி சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹரிதா, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே mari Selvaraj, Azhagamperumal sir வந்து எப்படி சொல்றது, தம்பி ஒரு மெசேஜ் அனுப்புவார் தம்பின்னு சொல்லி, சார் வாங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட் வாங்க சார், அவ்வளோதான். அப்படி தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆகும். நீ ரொம்ப நம்பக்கூடிய ஒரு ஆள். அவரும் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் பண்ணி கொடுத்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. அழகம்மாள் சாருக்கு நன்றி. இன்னொரு டீம் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. நடிகர்கள் எல்லாரும் சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. சாண்டி மாஸ்டரா நடிகர் யாரு? சாண்டி மாஸ்டர் இந்த படத்தில் என்ன சொல்றது, ப்ரொமோஷன் மட்டும் கபடி டான்ஸ் எடுத்தோம். அதை போட்டு திரும்ப போட்டு வளைச்சி வளைச்சி ஆட வச்சாரு. அவன் கபடியே பரவாயில்ல இருக்கு அப்படின்னு சென்ஸுக்கு போயிட்டான். இந்த ஷூட்டிங் முடிஞ்சுன்னு சொன்னால் ப்ரொமோஷன் ஷூட்டிங் தான் நாங்கள் அதிகமாக பண்ணோம். ஆனால் அந்த பாட்டெலாம் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷம். சாண்டி மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்னை ரொம்ப நம்புவார், அந்த விஷுவல்ஸ் கொண்டு வந்தார், ரொம்ப நன்றி. கடைசி என்னோட டீம் நிவாஸ் பிரசன்னா, ஸோ வெள்ளை ஓனாய் ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாப்ப தலைவர் இங்கே பார்க்க திருநெல்வேலிக்கு. ஏன்னா அவருக்கும் திருநெல்வேலி தான், அதாவது அவருக்கும் திருநெல்வேலி தான், எனக்கும் திருநெல்வேலி தான். ஆனால் எப்படி தான் வந்து அவர் வந்து நான் என்னமோ ஜம்மு காஷ்மீரில் ஷூட் பண்ணிட்டு இருக்க மாதிரி அவர் வந்து அந்த புதுசாக அந்த ஊருக்கு வந்த மாதிரி வந்து உட்காந்துருந்தாரு. அப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது நான் எங்கே போயிட்டு வந்த காலையிலேருந்து அப்படின்னு கேட்டேன். காலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியா, இந்த 3 ஊரில் இருக்க கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு நைட்டு ஸ்பாட்டுக்கு வந்தாப்புல. என் லைஃப்லேயே இந்த வயசுல என் கூட பழக ஆள்கிட்ட இவ்வளோ கோயிலுக்கு போன ஒருத்தர் நான் பார்த்ததே கிடையாது. அப்போதான் சின்னதாக டவுட் வந்துச்சு எனக்கு, இது சாத்தியமாகுமா, இவ்வளோ சாமி கும்பிட்டு வந்துருக்காப்புலையே அப்படின்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன், சார் உங்களுக்கு தான் சார் வேண்டிட்டு வந்தேன்னு சொன்னாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம்.
ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ஸ்டுடியோவுக்கு போனேன். இந்த நிவாசை பற்றி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நாள் ஸ்டுடியோவுக்கு போனால் நல்லா கம கமன்னு என்ன சொல்கிறது, தெய்வீகமாக இருந்துச்சு அந்த இடம். ரொம்ப அமைதியாக ஆரம்பிக்கலாமா சார் சொல்லி ஆரம்பிச்சு, பழைய சினிமாலாம் பார்ப்போம்ல, லைட்டாக ஹார்மோனியத்தை டச் பண்ணுவாங்கல்ல மியூசிக் டைரக்டர்ஸு, அப்படிதான் அந்த பாட்டுகளை ஆரம்பித்தோம். இப்போ டீம் சொல்லி நம்ம எப்போ படத்தை முடிக்கிறதுன்னு சொல்லி, ஏன்னா அவனுக்கு எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட ஜாலியாக பேச ஆரம்பித்தேன். அவனோட காதல் கதையை கேட்க ஆரம்பிச்சேன். அவனை எப்படி பழகுதுன்னு தெரியல. அவனோட காதல் கதைகள், அவனோட ஊர் கதைகள்லாம் கேட்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சிச்சே, அந்த ஆள் ஜாலியான ஆள் தான் போல, நாம தான் சீரியஸாக நினச்சிட்டோம்னு சொல்லி எனக்கு ஜாலியாக பேச ஆரம்பிச்சு பழக ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் சண்டைலாம் போட ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சுற்ற ஆரம்பிச்சு அந்த பாடல்கள் நடந்துச்சு. நிவாஸ்கிட்ட பிடிச்சது என்ன அப்படின்னா, நிவாஸ் நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க என்கிட்ட. அந்த அவார்டு வாங்கிட்டு அந்த அவார்டு வாங்கினது தெரியாம மறுநாள் காலையில புதுசாக அவார்டு கேட்பான், சார் வேலை சார், ஏன்னா நேத்தான அவார்டு கொடுப்பேன். காலையில வந்து ஃப்ரெஷ்ஷாக மெசேஜ் போடுவான், I love you அப்படின்னு மெசேஜ் போடுவான். நைட் அவார்டு கொடுத்துருப்பேன், காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் வரும். எடுத்து பார்த்தா love you sir, love you, love யூன்னு 3 மெசேஜ் இருக்கும். நிவாஸ் வந்து கற்றுக்கிட்டது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் நிவாஸ் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவனுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு வெறி இருக்குது. இசை வந்து சந்தோஷ், இங்கிலீஷ் சந்தோஷ் எனக்கு சொல்லியிருக்காரு, தலைவா அவன்கிட்ட நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அவன் எப்படிப்பட்ட நீ உங்களுக்கு அவன் செட் ஆவானான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக அவனுக்குள்ள பயங்கரமான ஒரு மியூசிக் சென்ஸ் இருக்குது, அவன் பயங்கரமான ஆள் தலைவா, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அவன்கிட்ட எப்படி பழகுவான்னு எனக்கு தெரியல, இதை மட்டும் தான் சொன்னார். அப்படி பயங்கரமான மியூசிக் சென்ஸில் ஒருத்தன் எப்படி மிஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். இந்த படத்தை இவ்வளோ பெரிய குவாலிட்டியாக இவ்வளோ பெருசாக அவன் மாற்றுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவன் முழுசாக என்னைய லவ் பண்ண ஆரம்பித்து என்னோட ஆர்ட் ஃபார்முக்கு மரியாதை கொடுத்து ராத்திரி பகலாக வேலை செஞ்சு, என்ன சொல்கிறது, எப்படியாவது என்னை கன்வின்ஸ் பண்ணி என்னைய வந்து அந்த I love you நான் திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறத. அவன் 50 I love you அனுப்பியிருப்பா, நான் I love you இப்போ வரைக்கும் அனுப்பவே இல்லை. இப்போ சொல்கிறேன் நிவாஸ், I love you, ஓகேங்களா? நான் அனுப்பாமலே இருந்தேன். என் ஒய்ஃப் திட்டிக்கிட்டே இருக்கும், ஒரு மனுஷன் உன்னை நம்பி இவ்வளோ I love you அனுப்பி வைக்கிறான், நீ என்னன்னா ஓவரா பெரிய இவர் மாதிரி ஒண்ணுமே அனுப்ப மாட்டேன். இதே வந்து சந்தோஷ் நாராயணனோ இல்லை வந்து ரகுமான் சாரோ அனுப்பியிருந்தா நீ இப்போ விட்டுருப்பியான்னு கேட்டேன். நான் சொன்ன அவர்கிட்ட, இல்லை அந்த I love you நான் திருப்பி அனுப்புனேன் அப்படின்னா திருப்பி அதுக்கப்புறம் அனுப்ப மாட்டான், அவன் அனுப்பிக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருந்தேன். நிவாஸ் அவங்க அம்மா அப்பா, நிவாஸோட அம்மா அப்பா சொல்லி ஆகணும், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள் நிவாஸ் வீட்டுக்கு போயிருக்கும்போது நிவாஸோட அம்மா அப்பா என் கையில பிடிச்சிட்டு சொன்ன முதல் வார்த்தையை மறக்கவே முடியாது, ஏன்பா இங்க வந்த, சந்தோஷமா என்ன வாழை படத்துல அவ்வளோ அழகா மியூசிக் பண்ணிருக்காப்பா, எதுக்குப்பா இங்க வந்த நீங்க, ஏம்மா ஏம்மா தோசை சாப்பிட்டு போயாப்பா அப்படின்னா.
அது சொன்ன அம்மா இல்லைம்மா நிவாஸ் தாம்மா. இல்லைப்பா. அப்போ கடைசி நாள் ஆடியோ லான்ச்லாம் முடிச்சுட்டு ஈவெண்ட்லாம் முடிச்சுட்டு அதே மாதிரி கையை பிடிச்சி சொன்னார், எப்பா இன்னொரு முறை நீ என் வீட்டுக்கு வரணும்பா, நிவாஸ் கூட இன்னொரு படம் பண்ணணும்பான்னு சொன்னார். நிச்சயமாக நிவாஸ் கூட நான் இன்னொரு படம் பண்ணுவேன். இன்னொரு படம் இல்லை, எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நிவாஸ் கூட படம் பண்ணுவேன். ஏன்னா நிவாஸ் என் சோல், என்னோட ஏதோ வகையில் நிவாஸை நான் பயங்கரமாக நேசிக்கிறேன். அதுக்கு காரணம் நிவாஸ் வந்து என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நான் நிறைய அவார்டு கொடுத்து ஒருத்தன் நீ நேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அது நிவாஸ் மட்டும்தான். நான் 2 அவார்டு கொடுக்கும்போதே படம் சைக்கோண்டு போயிட்டாங்க பாதி பேர். நான் என்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வாங்கி இனி இப்பவும் நேசிக்கிட்டு இருக்க ஆன்மானா அது நிவாஸ் பிரசன்னா. நிச்சயமா அவன் பெரிய உயரத்துக்கு போவார். ஏன்னா அந்த இடம் காத்துக்கிட்டு இருக்கு. அவனுக்குள்ள ஒவ்வொரு நாளும் என்கிட்ட பேசும்போது சொல்லுவான், ஏன் சார் நான் போக முடியாது சார், போக முடியாது சார்னு சொல்லி. நான் போன இடத்துல எல்லா இதுலேயுமே எல்லா மீடியாவிலையுமே முதல்ல பார்ப்பேன் நிவாஸ் பேர் இருக்கான்னு பார்ப்பேன். நிவாஸ் பிரசன்னாவுக்கு வாழ்த்து போட்டிருப்பாங்க, நிவாஸ் நிவாஸ்னு போட ஆரம்பிச்சாங்க. இந்த படம் கிட்டடைறதை விட இந்த படம் தொடக்க இந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிவாஸ் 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 நிவாஸ்னு சொல்ல சொல்ல ஒரு மாதிரி நம்ம இந்த பாஷா படத்துல ரஜினி சார் முதல் குத்துவிளக்கு ஏற்றி வைப்பார்ல, அது மாதிரி முதல் குத்து விளக்கை வந்து மியூசிக்ல ஏற்றி வச்சோம். லவ் you Nivas, நீ கண்டிப்பாக உனக்காக தான் நான் இந்த ப்ரெஸ் மீட்ல பேசணும்னு நினைச்சதே உன்னை பற்றி மட்டும்தான். ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல உன்னை பற்றி பேசலை. அதுக்கான காரணம் என்னை நிறைய கேள்வி வேற மாதிரி கேள்விகளை கேட்டாங்க. நிவாஸ் த ஜெம், அவன் வந்து ஒரு பெரிய லெஜண்டாவுக்கான எல்லா தகுதியும் திறமையும், ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு லவ்வபிள் ஆன்மா, காதலால் நிரம்பி இருக்கிற ஒரு ஆன்மா. ஆண்களை பெண்களை எவ்வளோக்கு எவ்வளோ காதலிப்பானோ அதே அளவுக்கு ஆண்களையும் காதலிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஆன்மா. ரொம்ப நன்றி நிவாஸ்.